பிறகு அந்த மார்க் ஆண்டனி, கிளியோபட்ரா, மரியாம்னே, மூன்றாம் அரிஸ்டோபலஸ்ங்கிற எல்லாரும் அந்த எருசலேமிலே கூத்தடிக்கிறார்கள். ஒரு பெரிய விருந்தை ஏரோது அனைவருக்கும் ஏற்படுத்துகிறார். அங்குள்ள ரோமர்களுக்கும் யூதர்கள் எல்லாருமே குடிச்சு சந்தோஷமா இருங்க, விருந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆட்சி மிகவும் மக்களுக்கு பிடித்த ஆட்சியாக, தன்னுடைய மேலதிகாரிகளையும் மகிழ்விக்கிற, தனக்கு கீழே இருக்கிறவங்களையும் மகிழ்விக்கிற ஒரு நல்ல ஆட்சியாக அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொண்டாட்டத்தை ஏரோது ஒரு பெரிய விருந்தை ஏற்படுத்துகிறார். அதில் மார்க் ஆண்டனியும் கிளியோபட்ராவும் நல்லா விருந்து சாப்பிட்டு தங்கி அந்த இடங்களையெல்லாம் சுற்றி பார்த்து விட்டு திரும்ப எகிப்துக்கு செல்லுகிறார்கள். அவர்கள் போன பிறகு ஏரோது மூன்றாம் அரிஸ்டோபலஸுக்கு நிறைய திராட்சை ரசத்தை கொடுத்து, சரி நீ நிறைய குடிச்சிட்ட, கொஞ்சம் என்னுடைய கோட்டையில் உள்ள நீச்சல் குளத்தில் போய் நீச்சல் அடி அப்படின்னு சொல்லி அங்கே நீச்சல் அடிக்க அனுப்புகிறார். அது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கும் ஒரு தனி கோட்டை. அந்த கோட்டையில் ஒரு பண்ணை வீடுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு அழகாக ஏரோது மிக நேர்த்தியாக ரோம அரண்மனையை அமைத்து, அதிலே நீச்சல் குளங்களை எல்லாம் அமைத்து, தோட்டங்கள் எல்லாம் அமைத்து, அதிலே அரிஸ்டோபலஸை நீந்த சொல்லுகிறார். இப்போ அரிஸ்டோபலஸ் சின்ன பையன் தானே, அவரும் தண்ணியை பார்த்தோன்னே சந்தோஷமாக அவரும் அவ்வளோ மப்பில் தண்ணிக்குள்ளே விழுந்து ஜாலியாக விளையாடுறாரு. அப்போ ஏரோது தன்னுடைய போர்ச்சேவர்களை அனுப்பி அரிஸ்டோபலஸை தண்ணிக்குள்ளேயே முக்கி கொலை செய்து விடுகிறார். இது ஏரோது செய்த மிகப்பெரிய தவறு. காரணம் என்ன? யூதர்கள் ஹஸ்மோனியன் டைனாஸ்டியை அரிஸ்டோபலஸ் ஆகட்டும் இல்லை அவங்களுடைய சகோதரியான மரியாம்னி ஆகட்டும் தங்களுடைய ஒரே ரட்சிப்பாக, தங்களுடைய மேசியாவின் தீர்க்க தரிசனமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். இப்போ இதில் 18 வயதான அந்த சிறுவன் ஐப்ரீஸ்டாக மடாதிபதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிற அந்த சிறுவனை இப்படி குளத்தில் மூழ்கி இறந்துட்டாருங்கும் போது நிச்சயமாக இது ஏரோது தான் இந்த சதியை செய்திருப்பார்னு சொல்லி மக்கள் எல்லாம் பயங்கரமாக கொந்தளித்து ஒரு புரட்சியை வெடிக்கிறது.
மரியாம்னியும் ஏரோதிடம் சண்டை போடுகிறார். என்னுடைய தம்பியை எதுக்கு கொன்னீங்க, நீங்கள் தான் கொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏரோது சத்தியம் செய்கிறார். சத்தியமாக உன் தம்பியை நான் கொலையே செய்யலை, நான் எப்படி செய்வேன், அவரை நான் நேசிக்கிறேன், உன்னை நான் இவ்வளோ காதலிக்கிறேன், உன் தம்பி மேலே நான் கை வைப்பேனா, அவன் உன்னுடைய ரத்தம், எப்படி உன்னுடைய ரத்தத்தை என்னால் கை வைக்க முடியும்னு சொல்லி ஏரோது ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசுகிறார். எருசலேமில் திரும்ப பெரிய ஒரு புரட்சி வெடிக்கிறது. இந்த புரட்சி ஏரோது ஆட்சிக்கு வந்த சில நாட்கள்லேயே புரட்சி வெடிச்சுது அப்படின்னு ஒன்று. அதுவும் இப்போ தானே விருந்தெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம், கிளியோபட்ராவுக்கு இவ்வளவு கப்பம் கட்டணும் நல்லா ஏரோது அங்கீகரிச்சிட்டாரு, இப்போ திடீர்னு பார்த்தா என்ன திரும்ப அங்கே புரட்சி வெடிக்குது, ஏரோதால் அடக்க முடியல அப்படிங்கிற செய்தி மார்க் ஆண்டனிக்கு போகிறது. திரும்ப மார்க் ஆண்டனி ஏரோதுக்கு செய்தி சொல்லி அனுப்புகிறார், என்னப்பா நீ இப்போ தான் ஆட்சிக்கு வந்து அதுக்குள்ளே கலவரம் நடக்குது அப்படின்னு. எருசலேமிலே புரட்சி வெடிக்கிறது. அதுவும் அந்த ஹஸ்மோனியன் உடைய வாரிசான ஒரு இளவரசரை கொன்று விட்டார்கள் அப்படின்னு தெரிஞ்ச உடனே பாரசீகர்கள் இது நமக்கு நல்ல சந்தர்ப்பம்னு சொல்லி திரும்ப படையெடுத்து கொண்டு வருகிறார்கள். மார்க் ஆண்டனி கிளியோபட்ராவும் இனி ஏரோது காட்டிலும் ஒரு மிகப்பெரிய தலைவலி அவர்களுக்கு வந்து விடுகிறது. அது என்ன அப்படின்னா, ஆக்டேவியஸ் சீசர் அப்படிங்கிற ஜூலியஸ் சீசரனுடைய வளர்ப்பு மகனாக கருதப்பட்ட ஒரு இளைஞன், அவர் ரோமாபுரியிலே பெரும் அதிகாரியாக உருவெடுத்து வருகிறார். இந்த ஆக்டோவியஸ் சீசர் தன்னுடைய பெயரை அகஸ்டஸ் சீசர் அப்படின்னு பெயரை மாற்றம் செய்துவிட்டு அங்குள்ள ரோமாபுரி மக்கள் மத்தியிலேயும் ரோம செனட் உறுப்பினர்கள் மத்தியிலேயும் மந்திரிகள் மத்தியிலேயும் தான் ஜூலியஸ் சீசரின் வளர்ப்பு பிள்ளை, அதனால் தனக்கே ஆளும் உரிமை இருக்கிறது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஜூலியஸ் சீசரை கொன்னாங்களோ அவங்களையெல்லாம் நான் இந்த பூமியிலே இல்லாமல் பண்ண போகிறேன்னு தேடி கொன்னுக்கிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி ஒரு பெரும் இளைஞர்கள் கூட்டம் போகிறது. பெரும் படை தளபதிகள் ஆக்டேவியஸ் சீசரை தங்களுடைய தலைவராக அங்கீகரித்து விட்டனர் அப்படிங்கிற செய்தி மார்க் ஆண்டனிக்கு உறுத்தலை கொடுக்குது. மார்க் ஆண்டனி ஆக்டேவியஸ் சீசரை எதிர்க்கிறார். மார்க் ஆண்டனிக்கும் ஆக்டேவியஸ் சீசருக்கும் போர் வெடிக்கிறது. கிரேக்க நாட்டில் ஆக்டியம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த போர் நடக்கிறது. ரெண்டு படைகளும், மார்க் ஆண்டனியினுடைய படைகளும் கிளியோபட்ராவினுடைய படைகளும் ஒன்று சேர்ந்து இந்த ஆக்டோவியஸ் சீசருடைய படைகளை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் அந்த போரில் மார்க் ஆண்டனியினுடைய படைகள் தோல்வியை தழுவுகிறார்கள். இது நடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா கிறிஸ்து பிறப்பதற்கு 31 ஆண்டுகளுக்கு முன்பு, கிமு இல்லைன்னா பொது ஆண்டுக்கு முன் 31ஆம் ஆண்டு. பிறகு ஆக்டோவியஸ் சீசர் தனது பெயரை அகஸ்டஸ் சீசர்னு மாற்றிக்கொண்ட அவர் தனது படைகளையெல்லாம் திரட்டி கொண்டு இப்போ எகிப்துக்கே படையெடுத்துட்டு வராரு, மார்க் ஆண்டனியை கையுங்களவுமாக பிடிக்க. அலெக்சாண்ட்ரியா பட்டணத்திலே திரும்பவும் மார்க் ஆண்டனி படைகளும் ஆக்டோவியஸ் சீசரனுடைய படைகளும் மோதிக்கொள்கிறன. அதுலேயும் ஆக்டோவியஸ் சீசரே ஜெயிக்கிறார். எகிப்திலையும் இப்போ மார்க் ஆண்டனி தோத்த பிறகு மார்க் ஆண்டனி தற்கொலை செய்து விடுகிறார். அவர் தற்கொலை செஞ்ச உடனே கிளியோபட்ராவும் தற்கொலை செய்து கொள்கிறார். இப்போ ரோமாபுரிக்கு அடுத்த ஒரே தலைவராக ஆக்டோவியஸ் சீசர் தனது பெயரை அகஸ்டஸ் சீசராக, அகஸ்துராயன் என்று பெயர் சூட்டிக்கொண்டு மன்னராகவே உட்காருகிறார். இது ஏரோத்துக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா ஏரோதும் மார்க் ஆண்டனியும் மிகுந்த நண்பர்கள். அப்போ நிச்சயமாக புது தலைவரான அகஸ்துஸ் சீசர் தனக்கு எதிரியாகத்தான் இருப்பார், தன்னை விரும்ப மாட்டார் அப்படின்னு பயந்த ஏரோது திரும்ப ரோமாபுரிக்கு பயணம் செய்து அகஸ்டஸ் சீசரை சந்தித்து மண்டியிட்டு நான் இனிமேல் உங்களுக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு மன்னிப்பு உரையை பேசுகிறார். அப்போ அகஸ்டஸ் சீசர் சொல்கிறாரு, என்னப்பா நீயும் மார்க் ஆண்டனி அவ்வளோ நெருங்கிய நண்பர்கள், உனக்கு மார்க் ஆண்டனி அவ்வளோ உதவி செய்திருக்காரு, இன்றைக்கி நீ யூதேயா மன்னராக அமர்றதுக்கு காரணமே மார்க் ஆண்டனி தான். அப்படிப்பட்ட நண்பரை விட்டுட்டு அவர் இறந்த உடனேயே இப்போ என்கிட்ட வந்து மண்டிடுறியே அப்படின்னு கேட்கும் பொழுது ஏரோது மிக அற்புதமாக பதில் சொல்லுகிறார். நான் மார்க் ஆண்டனியோ அகஸ்டஸ் சீசரோ எனக்கு முக்கியமல்ல, யார் ரோம அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார்களோ அவர்கள் முன்பு மண்டியிடுவது தான் என்னுடைய தர்மம். இப்போது முன்னாடி மார்க் ஆண்டனி பெரும் அதிகாரியாக இருந்தார், அவர் முன்பு மண்டியிட்டேன். இப்பொழுது நீங்கள் பெரிய அதிகாரியாக இருக்கிறீர், அதனால் உங்கள் முன்னாடி மண்டியிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னிப்பு உரையை பேசி அகஸ்டஸ் சீசருடைய மனதை கவர்ந்து விடுகிறார். இப்போ அகஸ்டஸ் சீசரும் மன்னிச்சு விட்டுறாரு. சரி, கப்பம் மட்டும் கரெக்டாக செலுத்திடு, என்னுடைய ரோம படைகளும் என்னுடைய ரோம அதிகாரிகளும் யூதேயால் ஒரு இடத்துல தங்கிட்டே தான் இருப்பாங்க, அவர்களும் உன்னுடைய ஆட்சியை கவனித்து கொண்டே தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி இன்னும் அதிகமாக கப்பங்களை ஏரோதிடம் பிடுங்க பார்க்கிறார் அகஸ்டஸ் சீசர். இப்படி அகஸ்டஸ் சீசருடைய காலிலே மண்டியிட்டு திரும்ப தனது ராஜ்யத்தை தக்க வைத்தார் ஏரோது அப்படிங்கிறது யூதர்களுக்கு இன்னும் ஏரோது மேல் ஒரு கசப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஏரோது என்ன பண்ணுறாரு, இந்த யூத மக்களை சாந்திப்படுத்த, தனது பெயரை நிலைநாட்ட திரும்ப அந்த யூத கோயிலை பயங்கர போர்களால் இடிபாடுகளுக்குள் இருக்கிற அந்த யூத கோயிலை செப்பனிடுகிறார். மிக பிரம்மாண்டமாக அந்த யூத கோயிலை கட்டுகிறார். அதன் மூலமாக மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு பிரசித்தி தனக்கு ஏற்படும், யூத மக்கள் தன்னை அங்கீகரிப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையில் தனக்கு இருக்கிற செல்வங்களை எல்லாம் கொட்டி வெள்ளி, பொன், தங்கம், வைரம், வைடூரியம், கற்கள், மரங்கள், கேதுரு மரங்கள் எல்லாத்தையும் வச்சு திரும்ப மிகவும் அழகாக அந்த ஆலயத்தை, யூதர்களினுடைய ஆலயத்தை கட்டுகிறார். இதுதான் யூதர்களுடைய இரண்டாவது பிரம்மாண்டமான ஆலயம், கிங் ஹேரோட்ஸ் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் ஏரோது சந்தைகளையும் கட்டுகிறார். ஏன்னா வெறும் யூதர்கள் பல இடங்களுக்கு அப்போவே சிதறி இருப்பதால் அவர்கள் சாமி மட்டும் கும்பிடக்கூடாது, இங்கே வந்து அவர்கள் தங்க வசதிக்கு சத்திரங்களும் அவர்கள் வியாபாரம் செய்து கொள்ள சந்தைகளும் ஏரோது ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதே போல் ஏரோது பல பட்டணங்களையும் நிறுவுகிறார், பல துறைமுகங்களையும் யூதேயா முழுக்க நிறுவுகிறார். அதே போல் தனக்கான கோட்டை கொத்தாளங்களையும் ஏரோது நிறுவுகிறார். அதனுடைய அகழ்வாராய்ச்சி எல்லாமே, இடிபாடுகள் எல்லாமே இன்றைக்குமே நீங்கள் போனீங்க அப்படின்னா இஸ்ரேல் நாட்டில் இருக்குது. ஏரோது கட்டிய அரண்மனைகள், ஏரோது கட்டிய கோயிலினுடைய வெளிப்புறச் சுவர், யூதர்கள் முட்டி முட்டி அழுகிற சுவர், இது எல்லாமே ஏரோதினுடைய ஞாபகார்த்தமாக இன்றும் இருக்கிறது.
ஆனால் காலப்போக்கில் ஏரோதுக்கு எப்பப்பாரு ஒரு சந்தேகமும் பயமும் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா யூதர்கள் தன்னை அரசராக அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிற அந்த பயம், அந்த சந்தேகம், அந்த குரோதம், அந்த வன்மம் ஏரோதுக்கு தன் வாழ்நாள் முழுக்க இருக்கிறது. ஒரு கட்டத்தில் தன்னுடைய மிகவும் நேசித்த மனைவியான மரியாம்னே அவர் மீதே சந்தேகப்படுகிறார். அவர் தன்னுடைய மெய்காப்பாளரோடு கள்ள தொடர்பில் இருக்கிறார் அப்படின்னு சந்தேகப்பட்ட ஏரோது ஒரு கட்டத்தில் மரியாம்னியையும் கொன்று விடுகிறார். தன் காதல் மனைவி மரியாம்னியை தனது சந்தேகத்தால் கொன்று தீர்த்த பிறகு ஏரோதுக்கு நிம்மதியே இல்லாமல் போயிருச்சு. பித்து பிடிச்சிடுறாரு, பைத்தியம் ஆயிடுறாரு. பல பெண்களை ஏரோது திருமணம் செய்தும் அவருக்கு நிம்மதி இல்லை, அவருக்கு விடுதலை இல்லாமல் இருந்தது. மரியாம்னி மூலமாக பிறந்த மகன்களை, ஏன்னா அவர் பெண், யூத வம்சத்தில் பெண் மூலமாக, யூத பெண் மூலமாக பிறக்கும் மகன்தான் யூதராக கருதப்படுவார். அப்படிங்கும் பொழுது அந்த மரியாம்னியுடைய மகன்களுடைய உடம்பில் முழு ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அவங்க நாளைக்கு நமக்கு எதிராக திரும்பிடுவாங்கன்னு சொல்லி தனது சொந்த மகன்களையே ஏரோது கொன்று விட்டார். இது அகஸ்துராயனுக்கு கேட்டு ஏரோதின் மேல் வெறுப்படைகிறார். ஏரோது அரண்மனையில் ஏரோதுக்கு பண்ணியாக கூட இருந்துடலாம், ஆனால் ஏரோதினுடைய மகனாக இருக்க முடியாது, அவ்வளோ ஒரு கொடூரம் ஏரோது அப்படின்னு அகஸ்துராயனே சொன்னதாக ஜோசபியஸ் குறிப்பிடுகிறார். வரலாற்று ஆசிரியர்கள் ஏரோதுக்கு கிட்னி ஃபெயிலியர் இருந்ததாகவும் சொல்லுகிறார்கள். ஆனால் ஜோசபியஸ் ஏரோது தனது படுத்த படுக்கையிலேயே இருந்து கொண்டு வயிறு வீங்கி படாத பாடுபட்டார். தனது தோலெல்லாம் அழுகி உடல் வலியிலே வேதனையிலே முட்டி வலி, ஆர்த்ரைட்டிஸ் போன்ற பல வியாதிகளால் துன்பப்பட்டதாக ஜோசபியஸ் குறிப்பிடுகிறார். கடைசி வரைக்கும் ஏரோது தன் மெய்க்காப்பாளர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார். மிகவும் சந்தேகப்படுகிற மெய்க்காப்பாளராகட்டும் சரி, சமயக்காரராகட்டும் சரி, அவரை கொன்றும் கூட ஏரோது கொலையும் செய்து விடுவார். இது எல்லாமே ஏரோது அந்த 18 வயதான மூன்றாம் அரிஸ்டோபோலஸ், மரியம்னியுடைய சகோதரர், அவரை எங்கே அவர் மன்னராயிடுவாரோ அப்படின்னு சொல்லி அந்த 18 வயது சிறுவனை தனது நீச்சல் குளத்திலே மூழ்கடித்து கொன்றதால் தான் அந்த பாவம் ஏரோதை பழிவாங்குகிறது அப்படின்னு யூதர்கள் வெளிப்படையாகவே சொன்னார்கள். இந்த வெறுப்பை தான் இயேசுவின் சுவிசேஷத்தை எழுதுகிற மத்தேயு 2 வயதுக்குள் உட்பட்ட குழந்தைகளை கொன்றார் அப்படின்னு எழுதியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த யூதர்களுடைய கடைசி வாரிசான அந்த மூன்றாம் அரிஸ்டோபுலஸ் இளவரசர், அவரை ஹைபிரிஸ்டாக இருக்கும் பொழுதே அவரை தண்ணியில் நீச்சல் குளத்தில் மூழ்கடித்த ஏரோது குழந்தைகளையும் கொல்லுவான், அதை அவங்க குழந்தைக்கு கொன்றதாக ஒப்பாக பார்க்கிறார்கள். அப்போ அதை சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆமாம், ஏரோது இதை செஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது, பெத்லகேம்ங்கிற ஒரு சின்ன ஊரில் செய்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏரோதுங்கிறவன் ஒரு கெட்ட மன்னராக யூதர்கள் மத்தியிலே பார்க்கப்படுவதால் அந்த காரியமும் சாத்தியமாக இருக்கக்கூடிய காரியம்தான் அப்படின்னு மத்தேயு எழுதியிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஜோசபியஸ் அந்த ஏரோது கால வரலாறை எழுதும் அந்த ரோம வரலாற்று ஆசிரியர் எந்த இடத்துலையுமே ஏரோது குழந்தைகளை கொன்றார் அப்படிங்கிறத குறிப்பிடலை.
இது மத்தேயுல மட்டும்தான் இருக்குது. இது எப்படியோ ஏரோது ஏறக்குறைய தன்னுடைய 70வது வயதிலே கிறிஸ்து பிறப்பதற்கு ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பாக, இல்லைனா கிறிஸ்து பிறக்கிற அந்த காலகட்டத்தில், இல்லை கிறிஸ்து ஒரு சிறு குழந்தையாக 3 வயது குழந்தையாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஏரோது இறந்து விடுகிறார். கடைசி யூதர்களில் ரோமர்களுக்கு முழுவதும் சரணடையாமல் ரோமர்களோடு பங்கு போட்டு ரோமர்களோடு சமமாக ஆட்சி புரிந்து யூதேயாவை ஒரு வளமான பட்டணமாக, எருசலேமை ஒரு வளமான நகரமாக, எருசலேம் ஆலயத்தை செப்பனிட்டு யூத மக்களுக்கு யூதேயா மாகாணத்திற்கு வருவாயை ஈட்டி கொடுத்து அதன் மூலமாக ரோமர்களுக்கும் கப்பம் கட்டி ஒரு நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட்டை ஏரோது கொடுத்தாலும் தன்னுடைய கடைசி காலத்திலெல்லாம் பயங்கர சந்தேகம் சந்தேகம் சந்தேகம்னு சொல்லி ஒரு சந்தேக பேய் பிடித்தவராக இந்த மனிதனுடைய வாழ்க்கை முடிவு வருகிறது. அடுத்த வாரம் ஏரோதினுடைய மகன்கள் அவங்களுடைய வரலாறுகளை பார்ப்போம். அதோடு கூடிய விரைவில் இந்த எருசலேமினுடைய வரலாறு முடிவு பெறும். பிறகு சியோனிச கோட்பாட்டினுடைய வரலாறு தொடரும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த எருசலேம் வரலாற்று காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நிச்சயமாக இந்த காணொலி ஒரு பயனுள்ள காணொலியாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.